போதும் போதும், நீங்கள் யோசிச்சதெல்லாம் போதும். நடக்கிறது நடக்கட்டும். இது வரைக்கும் நீங்கள் கேட்டதெல்லாம் போதும். முடிஞ்சளவு உங்களை நீங்களே பார்த்துக்கோங்க. மற்றவங்களை எதிர்பார்த்ததெல்லாம் போதும். கிடைக்க வேண்டியது சரியான நேரத்தில் கிடைக்கும். நீங்கள் இது வரைக்கும் கலங்கியதெல்லாம் போதும். சொந்தங்கள் இன்னைக்கு வருவாங்க போவாங்க. இங்கே யாருமே நிரந்தரம் இல்லைங்க. எவ்வளோ நாள் தான் வருத்தப்பட்டுட்டே இருப்பீங்க? எல்லாருக்கும் நம்ம வழி புரியாது, புரிய வைக்கவும் முடியாது. போனது போகட்டும், எத்தனையோ கடந்து வந்துட்டோம். இதுவும் ஒரு அனுபவமாகவே இருக்கட்டுமே. அனுபவம் தாங்க நம்ம வாழ்க்கையில் சிறந்த ஆசான். இப்போ நடக்கிறது எல்லாமே நம்ம நல்லதுக்கு தான் அப்படிங்கிறது ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக நீங்கள் அதை புரிஞ்சுக்குவீங்க. இனியாவது எதையும் யோசிக்காமல் உங்கள் லைஃப்பை மட்டும் பாருங்கள். முருங்கைக்கீரையில் பொதுவாகவே இரும்பு சத்து. முருங்கைக்கீரை அதிகமாக கர்ப்பிணி பெண்கள் சாப்பிட்றாங்க. ஏன்னா ரத்தத்தோட அளவை நம்ம உடம்புல இன்க்ரீஸ் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்களையும் வெளியே அகற்றும். பொரியல் செஞ்சு சாப்பிட பிடிக்கிறவங்க பொரியல் செய்து சாப்பிடுங்க. பொரியலும் பிடிக்காதவங்க கண்டிப்பாக முருங்கைக்கீரை துவையல் செய்து சாப்பிடுங்க. ஏற்கனவே துவையல் வீடியோ போட்டிருக்கேன், அந்த லிங்க்கு கீழே பின் பண்ணுறேன். நம்மளோட சேனலில் டெய்லி அப்டேட்டாக டெய்லி சமைக்கக்கூடிய உணவுகளில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே வரோம். கண்டிப்பாக தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.